இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி பனிரெண்டு ஒன்பது. நீதி என்றென்றைக்கும் நிற்கும், கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். இந்த நீதி என்கிற அந்த வார்த்தை ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லுகிறது. கொம்பு என்கிற ஒரு வார்த்தை இந்த லோக ஆசீர்வாதத்தை இண்டிகேட் பண்ணுகிறது. அன்பு தெய்வ மக்களே, ஆண்டவர் உங்களுடைய நீதியிலே நீங்கள் நிலைத்திருக்கவும் மகிமையாய் உங்களுடைய கொம்பு உயரவும் ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். நம்முடைய நீதி நிலைத்திருக்க, நம்முடைய கொம்பு உயர்ந்திருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வாரி இறைத்து ஏழைக்கு கொடுக்கிறவன் என்று நூற்றி பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சிறுமைப்பட்டவர்கள் மேல எப்போது ஒரு சிந்தை உங்களுக்கு இருக்கட்டும். அப்படிப்பட்ட சிந்தை இருந்தா உங்க நீதி என்னன்னைக்கு நிலைக்கும், உங்க கொம்பு எப்போதும் உயர்ந்திருக்கும். மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்கள் ஒரு நாளும் பூமியிலே தரித்திரரானதில்லை. அவர்களை ஆண்டவர் உயர்த்துகிறார், ஆவிக்குரிய பாதையிலும் மேன்மைப்படுத்துகிறார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.